சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெற்றி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்ன மேடம் தியாவை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாமா? நான் வேணால் விட்டுட்டு வந்துட்டா? சரி வெற்றி, நீங்கள் விட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து போகிறாங்க. நம்ம வெற்றி தியாவை கூட்டிகிட்டு அப்படியே ஸ்கூலில் வந்து விளையாண்டுருக்கிறப்ப பேசுகிறாங்க. நீங்கள் நல்லா படிக்கணும் சரிங்களா, சமத்தாக இருக்கணும். சரி அங்கிள். என்னது அங்கிளா? சாரி சாரி அப்பா, சாயங்காலம் வாங்க, உங்களுக்காக காத்துட்ருக்கேன் சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க மட்டும் கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. மீனாட்சிக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ திவ்யா வேற தோத்துட்டா, நம்மளால் வேற எதுவும் பண்ண முடியலன்னா என்ன பண்ணுறது, நம்ம தான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க மீனாட்சி. அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயத்தில் கை வச்சா மட்டும்தான் அவங்க கோவப்படுவாங்க, பாட்டமாவாங்க. இந்த வீட்டை விட்டு போனாதான் என் புருஷன் கதிருக்கு எல்லாமே அடுத்தது நல்லது வந்து நடக்கும். போக போக பார்த்தா வெற்றி ஜெயிச்சிருவா போல போலையே, என்னமோ ஒன்று நடக்குது, அதை மட்டும் தடுத்து நிப்பாட்டணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தியாவை கூட்டிகிட்டு போயிட்டா என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஃபோன் அடிக்கிறாங்க திவ்யாவுக்கு. எனக்கு உன்னோட உதவி வேணும். என்ன வேணும் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே நம்ம தியாவை கூட்டிகிட்டு போயிடலாம், அதுதான் கரெக்டாக இருக்குன்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்ன திட்டம் கூட நல்லா தான் இருக்குது, நான் ஆளுங்களை அனுப்புகிறேன்னு சொன்னோன்னே ஒரு 4-5 பேரை வந்து அனுப்புகிறாங்க. மீனாட்சி வந்து பார்க்குறாங்க, ஃபோன்லேயே வந்து பேசுகிறாங்க. நான் ஆப்போசிட்டில் தான் நிற்கிறேன், சொல்லுங்கள் மேடம். இப்போ தியான்னு ஒருத்தி இருப்பா, அவளோட ஃபோட்டோவை பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது பார்த்துட்டேன் மேடம், ஆனால் இங்கே எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கனால எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. நான் சொல்கிறேன், சொன்னோன்னே நீ போ சரியா, இப்போ வரக்கூடிய நேரம்தான், அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, ஏய் தியா அங்கே நின்றுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன், இவங்க கரெக்டாக தியாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும், வெற்றியும் துளசியும் எக்காரணம் கொண்டும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம துளசிக்கு ஏதோ ஒன்று மனசுக்கு சங்கடமாகவே இருக்குது. நீ இப்போ தியாவை பார்க்கணும் பார்க்கணுங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது. இதை பார்த்த உடனே அப்படியே யோசிக்கிறாங்க, ஓ அப்படியெல்லாம் வந்து தோணுதா, சரி அப்போனா நம்ம எல்லா வேலையும் போட்டுட்டு நம்ம தியாவை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தியாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. தியா இருக்கிற இடத்த நோக்கி. டேய் என்னடா மச மசம் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, வேலையை ஆரம்பிங்கடா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் நாங்கள் வேலையை ஆரம்பிக்கிறோன்னு சொல்லிட்டு கார்லேருந்து இறங்குறாங்க. கரெக்டாக வந்து தியாவுக்கு எந்த விதத்துலையும் சந்தேகமே வரக்கூடாது. மேடம் என்ன மேடம் சொல்லி கூட்டிகிட்டு வரணும்? சரிடா நான் சொல்கிறத அப்படியே வந்து சொல்லுன்னு சொன்னோன்னே அப்படியே வசனத்தை சொல்லி கொடுக்குறாங்க ஃபோன்லேயே. அதை கேட்டுட்டு அப்படியே வந்து தியா முன்னாடி கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. தியா ரொம்பவே வந்து கெட்டிக்காரி. அப்படி இருக்கும்போது நீ எதுவாக இருந்தாலும் வெற்றி வெற்றின்னு சொல்லி தான் தியாவை ஏமாற்றணும். சரி மேடம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தியா தானே நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் யார்? புது அங்கிளாக இருக்கீங்க. ஆமாம்மா நான் புது அங்கிள் தான், உங்கள் வீட்டில் புதுசாக வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கேன். நான் தான் இனிமேட்டு உங்களை கூட்டிகிட்டு வருவேன். வெற்றி அப்பா தான் இப்படியெல்லாம் சொல்ல சொன்னாரா? ஆமாம்மா வெற்றி அப்பா தான் இப்படியெல்லாம் வந்து சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா வரக்கூடிய நேரம் அங்கிள், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் அம்மா எல்லாரும் ஒத்துமையாக வந்து போக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது துளசி ஆல்மோஸ்ட் வந்து கிட்டக்க வந்துட்டாங்க. திரும்பினா துளசி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்துருவாங்க. அவ்வளோ க்ளோஸாக வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னது இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கே, இங்கே இப்போ வேற தியா வேறு 1000 கேள்வி கேட்டுகிட்டு இருக்கா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி பரபரப்பாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இல்லைம்மா, அவங்க வரத்துக்கு தாமதமாக ஆகும், அவங்களால இப்போ வர முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால தானே என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நீ வந்தனா சட்டுப்புட்டுன்னு போக ஆரம்பிச்சிடலாம். சரி அங்கிள், நான் போய் பையை எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே பையை எடுத்துகிட்டு வரதுக்காக தியா வந்து போயிட்டுருக்காங்க. என்னடா என்ன ஆச்சு? பையை எடுத்துகிட்டு வரதுக்காக தியா வந்து உள்ளே போயிருக்காங்க, வந்துடுவாங்க. கடவுளே, இந்த நேரம்னு பார்த்து வெற்றி துளசி யாரும் இங்கே வரக்கூடாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க மீனாட்சி. பையை எடுத்துகிட்டு வந்தோடனே வாங்க அங்கிள் போகலாம் அப்படின்னு சொல்லி தியா சொன்னோன்னே அப்படியே கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் துளசி இன்னும் கொஞ்சம் தூரம் தொலைவாக வந்து இருக்காங்க. அவங்க நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து துளசி வேறு ஏதோ ஞாபகத்தில் இருந்தனால அவங்க முன்னாடியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் சரியாக வந்து கவனிக்கலை. ஆல்ரெடி தியா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க காலையில், நானும் அப்பா யாராவது தெரிஞ்சவங்க வந்தால் மட்டும்தான் போகணுன்னு சொன்னாங்க. அதை நம்ம தியா வந்து மறந்துட்டாங்க போல். கேஷுவலாக வந்து நிற்கிறப்ப, ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, பொண்ணோட அம்மா வந்துட்டாங்க, அப்படி இருக்கும்போது இன்னமும் வந்து இப்படி மெதுவாக வந்து போயிட்டுருக்காங்களே, இது சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மேடம் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? ஏய் பொண்ணோட அம்மா வந்துட்டா, நீங்கள் மறைச்சி கூட்டிகிட்டு போங்கடா அப்படின்னு சொன்னோன்னே காரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. இருங்க அங்கிள், அம்மா வந்துட்டாங்க, யதார்த்தமாக நம்ம அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அம்மா அம்மான்னு கூப்பிட பார்க்குறாங்க. நம்ம தியா அப்பன்னு பார்த்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் கண்ணாடியும் வந்து உயர்த்துறாங்க. துளசி யதார்த்தமாக என்னது தியாவோட வாய்ஸ் கேட்ட மாதிரி இருந்துச்சேன்னு சொல்லி திரும்புகிறப்ப வாசலில் ஒரு கார் வந்து நிற்கிது. நல்ல வேலைடா கார் வந்து நிற்கிதுன்னு சொல்லிட்டு அந்த காரை வந்து எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. காருக்கு பின்னாடி வந்து பார்க்குறாங்க நம்ம துளசி. பார்த்தா யாரும் இருக்கிற மாதிரியே தெரில. அப்பாடா இவ பார்க்கவே இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரி நம்ம போய் தியாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தியாவை பார்க்கலான்னு உள்ளே வராங்க. வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். திருப்பி மீனாட்சி கால் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாரும் பத்திரமா பார்த்துக்கங்க, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் இந்த தகவலை யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது. சரி மேடம், நாங்கள் ஏன் மேடம் யார்கிட்டையும் சொல்ல போகிறோம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே, ஏ மேடம் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்களும் யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது, வண்டியை பார்த்து விடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துளசி ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க எப்போதும் போல். ஏன்னா தியா வர வரைக்கும் எப்போதும் ஒரு இடத்துல தான் உட்காருவாங்க. அந்த இடத்துல வந்து உட்கார்றப்ப எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க தியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். என்னம்மா தியாக்கு எதுவும் ஹோம்ஒர்க் எதுவும் கொடுத்துருக்காங்களா, இன்னும் வரல? இல்லையே, முத முதல்ல வந்ததே தியா தானே, என்னது தியா வந்துட்டாளா, அப்புறம் என்ன இங்கேயும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் தியாவை தேடுறாங்க.
அப்போ தான் தெரியுது தியா வந்து முன்னாடியே எங்கேயோ வெளில போயிருக்காங்கங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிய போகுது. மீனாட்சி வந்து யோசிக்கிறாங்க, தியாவை நினச்சி தான் நீ இனிமேட்டு யோசிக்கணும் சரியா, நான் தான் உன்னை இனிமேட்டு யோசிக்க வைப்பேன். மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் பேர் வாங்கி நீ உன் புருஷனை வந்து மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு வரலான் இருக்கியா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. நான் யார் என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு நான் நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மீனாட்சி அந்த இடத்துல. சரி இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இங்கே நான் வந்ததுக்கான ஒரு தடையும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. வித்யாவுக்கு கால் பண்ணி நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷம், எத்தனை நாள் எங்களை கேவலப்படுத்தியிருப்பா துளசியும் வெற்றியும் சேர்ந்து, இந்த வாட்டி நம்ம நினச்சதெல்லாம் நடந்துச்சுன்னா சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஆமாம் கண்டிப்பாக வந்து நடக்க தான் போகுது, நம்ம இந்த வாட்டி ஜெயிக்கிறத யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு யோசிக்கிறாங்க. நம்ம தியா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி துளசி இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. தியா தியா தியான்னு வந்து தேடும்போது எங்கே இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லி அவங்க வாத்தியாரெலாம் இருப்பாங்கள்ல அவங்கக்கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு நம்ம துளசி மாட்டுக்கும் போகிறாங்க. தியாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது இல்லையே முன்னாடியே எல்லாரும் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது முன்னாடியே எல்லாரும் போயிட்டாங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றுமே புரியாமல் யோசிக்கிறாங்க நம்ம துளசி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.